இப்போ நம்ம வந்து ப்ரெட்டுக்கு வந்து வீட்லேயே வந்து டேட்ஸ் ஜாம் செஞ்சுருக்கோம். இந்த மாதிரி நம்ம வந்து கடையில் வாங்கணுங்கிற நம்ம வீட்லேயே நல்லா சூப்பராக செஞ்சிடலாம். நம்ம டேட்ஸ் வச்சு இப்போ செஞ்சுக்கலாம், எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி பேரிச்சம்பழத்தை எடுத்துகிட்டு அதில் உள்ளே இருக்க விதையெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு தண்ணி ஒரு டம்ளர் தண்ணி விட்டுட்டு நம்ம வந்து அடுப்பில் வச்சு ஒரு அஞ்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கலாம். நம்ம சேனலில் வந்து ஃப்ரூட் ஜாம்லாம் நம்ம வந்து ரெசிபி போட்டிருக்கோம். அதோட லிங்க் லிங்க்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், தேவைப்பட்ட செக் பண்ணி பாருங்கள். நம்ம ஜாம்லாம் வந்து நம்ம கடையில் வாங்கணுங்கிறதில்ல, நம்ம வீட்டிலே சூப்பராக ரெடி பண்ணி வச்சுக்கலாம். வச்சுட்டோன்னா நம்ம வந்து ப்ரெட்டுக்கு, சப்பாத்திக்கு, டக்குன்னு தோசைக்கெலாம் கூட நம்ம தொட்டுக்கலாம். இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு பத்து நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் நம்ம தண்ணியெல்லாம் உறிஞ்சிட்டு நல்லா நம்ம ஆற வச்சு இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். பேரிச்சம்பழத்தை நல்லா நம்ம அரைச்சிட்டு நம்ம வந்து இதை மறுபடியும் வந்து ஒரு பாத்திரம் வச்சு அதில் வந்து நம்ம இதை போட்டுட்டு நம்ம வந்து கொஞ்சமாக இனிப்பு, இதில் இனிப்பு இருக்கும், நம்ம வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் இனிப்பு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை வெல்லம் நம்ம விருப்பத்துக்கு ஏதோ ஒன்று இனிப்பான சேர்த்துக்கணும். நம்ம தீ வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். ஜாமோட ரெசிபியெலாம் நான் வந்து ஃப்ரூட் ஜாமோட ரெசிபிலாம் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுக்குறேன், தேவைப்பட்டால் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கங்க. நாங்கள் நிறைய வீடியோ போடுறது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டிருக்கிறோம், நீங்கள் விருப்பப்பட்ட தேவைப்படுறது செக் பண்ணி பாருங்கள். நம்ம இந்த மாதிரி ஒரு நல்லா மறுபடியும் ஒரு பத்து நிமிஷம் இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டு விட்டு நல்லா இது வந்து நல்லா வேக வைக்கணும். தீ வந்து கொஞ்சம் மீடியம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நம்மளுக்கு வந்து நல்லா ரெடியாகி வர்றப்போ வந்து நம்மளுக்கு வந்து கீழே கொஞ்சம் ஒட்டாமல் வரும், அல்வா பதத்தை கொஞ்சம் வரும். நம்ம லாஸ்ட்டாக வந்து ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழம் வந்து இதில் வந்து நம்ம பிழிஞ்சு விட்டுக்கணும். நம்மளுக்கு வந்து அப்போ தான் அந்த புளிப்பு டேஸ்ட்டும் அந்த ஜாம் வந்து நல்லா அந்த அல்வா மாதிரி இல்லாமல் ஜாம் மாதிரி இருக்கும். பிழிஞ்சு விட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து எலுமிச்சம்பழத்தை வந்து நம்ம ஒரு அரை மூடி நம்ம பிழிஞ்சு விட்டுக்கலாம். நம்ம இந்த வீட்டில் செய்கிறது வந்து எந்த ப்ரிசர்வேட்டிவும் சேர்க்காம நம்ம வந்து நார்மலாக செய்கிறனால வந்து எந்த கெடுதலும் இல்லை. முடிந்த வரைக்கும் நம்ம வந்து இந்த மாதிரி வீட்டிலையே எல்லா ரெசிபியும் நம்ம செஞ்சுக்கிறது நல்லது. ஸ்நாக்ஸ் ரெசிபிஸுமே நம்ம சேனல் நிறைய போட்டிருக்கிறோம். நீங்கள் விருப்பப்பட்டால் நம்ம வீட்டிலேயே செய்கிறதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்குங்க.
நாங்கள் போடுற ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சூப்பரான ஜாம் ரெடி. நம்ம கடையில் வாங்குற மாதிரியே இருக்குது. நம்ம வெளியிலே வந்து தண்ணி படாமல் நம்ம இந்த மாதிரி ஸ்பூன் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி இருந்தாலும் ஒரு வாரம் பத்து நாளுக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா நீங்கள் ஒரு பாட்டிலில் போட்டு நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா ஒரு மாதம் வரைக்கும் வேணாலும் நம்மளுக்கு கெடாது. நம்ம வந்து இந்த மாதிரி அப்பப்போ நம்ம வந்து ஒரு வாரத்தில் எல்லாம் தீர்ற மாதிரி நம்ம ரெடி பண்ணிவிட்டு நம்ம உடம்புக்கு நல்லது தான். நீங்களும் இந்த மாதிரி டேட்ஸ் சாப்பிடாத பசங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறப்ப கண்டிப்பாக நல்லா விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. நல்லா ஆரோக்கியமானது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.